ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ குடிச்சிங்களா? டீ குடிச்சிட்டு வந்துட்டு மணி இப்போ கரெக்டாக எவ்வளவு? ஆறு முப்பத்தி ஆறு ஆச்சு. ஸோ இன்னைக்கு எவ்வளோ பீஸ் தைச்சிருக்கிறேன்னா மூணே மூணு கட்டு தான் அடிச்சிருக்கேன். எவ்வளோ பீஸுனா முப்பது, மூ நாற்பத்தி ஆறு, முப்பது, கிட்டத்தட்ட நூற்றி இருபது பீஸும் கூட நான் அடிக்கலைங்க. எப்படி வேலை செஞ்சு எப்படி வீட்டுக்கு கொண்டு போய் என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னங்க பண்ணுறது? போ போ நம்ம நிலைமையை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குது. யார் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் கேட்கவா உங்கள்கிட்ட? என்னன்னா, யாரெல்லாம் திருப்பூர்ல இருந்துட்டு பனியன் கம்பெனில வேலை செய்றீங்க சொல்லுங்க பார்க்கலாம். மேக்கப் போட்டு கண்ணு போட்டு திடீர்னு திட்டிட்டேன். நான் வந்து திருப்பூர்ல இருந்து பல்லடத்துக்குள்ள நிறைய கம்பெனில வேலை செஞ்சிருக்கேன். ஸோ நீங்க சொல்லுங்களேன், எந்தெந்த கம்பெனில வேலை செஞ்சீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யூடியூப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, என்னோட வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருங்க பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? கண்டிப்பா நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவீங்கல்ல, நம்பலாமல்ல? உங்களை நம்பித்தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்றேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, வீடியோ தோட்டத்தை காட்டுங்க தோட்டத்தை காட்டுங்கன்னு. நான் உங்களுக்கு தோட்டத்தை காட்டியிருந்தேன். பட் நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக தோட்டத்தில் தான் இருந்தேன். தோட்டத்தில் இருந்தால் ஃபுல் வீடியோ உங்களுக்கு போட்டேன். ஃபுல்லாக இல்லை, பாதி தான். ஸோ நெக்ஸ்ட் சண்டே கண்டிப்பாக நான் தோப்புக்குள்ள இருக்கிற வீடியோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன். போஸ்ட் பண்ணாமையெல்லாம் இருக்க மாட்டேன். எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ அதனால கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுவேன். போடாமலாம் இருக்க மாட்டேன், சரிங்களா? இன்னைக்கு வேலையே சுத்தமாக வேலையே செய்யலைங்க. செல்லை நோண்டிகிட்டே இருந்துட்டேன். செல்லு நோண்டிட்டு பக்கத்து லைன்ல பீஸ் கொடுத்தாங்களா, அந்த பீஸ் எடுத்து தைச்சுக்கிட்டே இருக்கிறோம். பீஸ் ரொம்ப பெரிய பீஸு, கையெல்லாம் வலிக்குதுங்க. வேலை வந்து இந்த கம்பெனியில் வந்து எந்த கம்பெனின்ட்டு இல்லை, எந்த கம்பெனிக்கு போனாலும் சரி, காலையில் எட்டு மணிக்கு உள்ளே வரோமா, நைட் ஏழரை எட்டு மணிக்கு வீட்டுக்கு போகிறோமா, அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வருங்க. தூக்கம் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இடுப்பு பெயின் ரொம்ப வலிக்குங்க. இருங்க, வேஸ்ட் தள்ளிக்கிறேன். ஏ தண்ணி எடுத்து குடுறி.
அதனால அவங்க எல்லாம் ரிஜெக்ட். மூணு பேர் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நீ வா, நீ வா, இது தை ஒண்ணு அவங்க தைச்சிருக்காங்கல்ல, சுத்த வேண்டியதானே.
உன்னையெல்லாம் காட்டல சீ போ.
என்னோட பாட்டில் தண்ணி முடிஞ்சுச்சு. இது என் ஃப்ரெண்டோடது. இன்னும் குடிப்போம், காசா பணமா. ஒன்று நான் கேள்விப்பட்டேன், என்னன்னா ஒல்லியா இருக்கிறவங்க மெயின் ரீசன் வந்து நீங்க யூடியூப்ல தான் கேட்டிருந்தாங்க. என்னன்னா நீங்க ஓவர்லாக்கான்னு டெய்லரா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, நான் ஓவர்லாக் டெய்லர் தான் அப்படின்னு சொன்னேன். ஏன் இவ்வளோ லீனா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கும்போது இந்த டெய்லர்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கு ஓவர்லாக்ல உட்காந்தா கண்டிப்பா உடம்பு வராது அப்படின்னாங்க. உண்மையா? ஓவர்லாக்ல உட்காந்துட்டு வேலை செஞ்சா உடம்பு சுத்தமா வராதாமா? உண்மையா? ஆனா ஹீட்டு தாங்க. உள்ள இருந்தாலேருந்து மேலேருந்து மேலே லைட்டு போட்டிருக்கிற வரைக்கும் ஹீட்டு. இந்த லைட்டு, மிஷினு, நாங்கள் கீழே உட்காந்துருக்கிற மோட்டாரு, பாடி டெம்பர் எல்லாமே ஹீட்டு தாங்க. ஹீட்டில் தாங்க வேலை செய்யணும். கஷ்டமா இருக்குது, என்ன பண்றது, முடியல. பட் இருந்தாலும் என்ன பண்றது, வேலை செஞ்சுதான் ஆகணும். நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? யாரெல்லாம் திருப்பூர் யாரெல்லாம் திருப்பூர் வந்திருக்கிறீங்க? திருப்பூர்ல இந்த மாதிரி பனியன் பீஸ் வச்சிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். யார் யாரெல்லாம் இந்த திருப்பூர் மண்ணை மிதிச்சிருக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன். சரிங்களா? இடுப்பு இப்பவே ரொம்ப வலிக்குதுங்க, ரொம்ப ரொம்ப இடுப்பு வலிக்குது, ரொம்ப இடுப்பு வலிக்குது. அதோட தான் வேலை செய்யறோம். எனக்கு மட்டும் இல்லைங்க, காலையில எட்டு மணில இருந்து இப்ப வரைக்கும் வேலை செய்யறவங்க எல்லாத்துக்குமே இடுப்பு வலிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, ஜென்ஸா இருந்தாலும் சரி, லேடிஸா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இடுப்பு வலிக்கும். இடுப்பு வலி, உடம்பு வலி அவ்வளோ டயர்டா இருக்கும். சரிங்க, ஓகேங்க, பாய்.